ஒரு அடர்ந்த காட்டின் நடுவில் இரண்டு குழந்தைகள் மயங்கிய நிலையில் கிடந்தனர். அந்த வழியாக வந்த காட்டுத் தலைவர் வேலன் ஒரு ஆணையும் ஒரு பெண்ணையும் கடத்திச் செல்வதை கவனித்தான். அவர்களை காப்பாற்ற முயன்று நெருங்கிச் சென்றார். ஆனால் அருகில் வேறு ஏதோ இருக்கின்றது போல் தோன்றியது. அந்த இடத்தை நோக்கிச் சென்றபோது அங்கு மயங்கிக் கிடந்த இரண்டு குழந்தைகளை பார்த்தான். அவர்களின் உடைமைகளை கவனித்த வேலனுக்கு அவர்கள் ஒரு அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்களாக இருக்கக்கூடும் என்பது புரிந்தது. அவர்களை கடத்திச் சென்றவர்கள் அவர்களது பெற்றோர்களாக இருக்கலாம் என்றும் அவர் ஊகித்தான். விரைவில் பக்கத்து நாட்டுக்குச் சென்ற வேலன் அங்கு பரபரப்பான சூழ்நிலையைக் கண்டான். ஒரு போர் நடந்து முடிந்து அந்த நாட்டின் படைகள் மற்றொரு நாட்டின் அரண்மனையை கைப்பற்றியிருந்தன. ஆனால் அங்கு இருந்த இளவரசர்கள் காணவில்லை என்று மக்கள் பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த நாட்டின் படைத்தளபதி வேலனை நோக்கி, நீங்கள் யார், இங்கே என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். வேலன்,
நான் உங்கள் வீரர்கள் கடந்த காட்டின் தலைவன். உங்கள் படைகள் அதிக எண்ணிக்கையில் ஆயுதங்களுடன் எங்கள் காட்டின் வழியாக வந்தன. அதனால் அவர்களை பின்தொடர்ந்தேன் என்றார். அதற்கு படைத்தளபதி, அப்படியானால் குழந்தைகள் ஏதாவது தெரிகிறதா என்று கேட்டார். வேலன் இல்லை என்று கூறினார். சரி, ஏதாவது தகவல் கிடைத்தால் உடனே தெரியப்படுத்துங்கள் என படைத்தளபதி கூற வேலன் சம்மதித்து அங்கிருந்து புறப்பட்டார். அரசவையில் நேரடி சந்திப்பு. வேலன் நேராக அந்த நாட்டின் இரண்டாம் அரசரிடம் சென்றார். அங்கு கூட பரபரப்பே நிலவியது. வேலனை பார்த்த அரசர், வாருங்கள், இப்போது நீங்கள் போய் நாளை வாருங்கள் என்று சொன்னார். ஆனால் வேலன் தயங்காமல், மன்னா, இப்போது நேரம் தாமதமானால் உயிர்கள் போகும். இளவரசர்கள் தொடர்பான விஷயங்களில் சிறு தாமதமும் பேரழிவாக முடியும் என்றார். அரசர் கூர்மையான பார்வையுடன் கேட்டார், இப்போது என்ன சொல்கிறீர்கள்? வேலன் அமைதியாகவும் உறுதியாகவும், இரண்டு குழந்தைகள் என் காட்டில் மயங்கி கிடந்தனர். அவர்களின் ஆடைகள், உருவம் இவை சாதாரண பிள்ளைகளுக்குச் சேர்ந்தவை அல்ல. அவர்கள் இளவரசர்களாக இருக்கக்கூடும். உங்கள் இளவரசர்கள் காணவில்லை என்று கேள்விப்பட்டவுடன் எனக்கு பல விஷயங்கள் தெளிந்தன என்றார். அரசர் அதிர்ச்சியுடன் எழுந்தார். அவர்கள் அவரது பிள்ளைகளாக இருப்பது உறுதி இல்லை என்றாலும் வேலன் உண்மையை கூறுவதை உணர்ந்தார். இவருடைய வழிகாட்டுதலை பின்பற்றுங்கள். என் பிள்ளைகள் உயிருடன் இருக்க வாய்ப்பு இருந்தால் எந்த முயற்சியையும் செய்ய தயாராக இருக்க வேண்டும் என்று தளபதியிடம் அரசர் கூறினார். தளபதி தலை வணங்கி, நீங்கள் எங்கள் இளவரசர்களை மீட்டால் உங்கள் காட்டை.
தளபதி, வேலன் மற்றும் சிறப்பு படையணி காட்டுக்குள் நுழைந்தனர். மழையில் நனைந்த கிளைகள், மேகங்களில் மறைந்த ஒளி காட்டிற்கு ஒரு நிம்மதியான அமைதியை கொண்டு வந்தது. தளபதி, இளவரசர்கள் இருக்கும் இடம் பாதுகாப்பானதா? வேலன், நான் அவர்களை என் மரவாட்டுக் குடிலில் பாதுகாப்பாக வைத்திருக்கிறேன். ஆனால் அவர்களை கடத்தியவர்கள் யார் என்பதை இன்னும் கண்டுபிடிக்கவில்லை என்றார்.
அவர்கள் குடிலில் வந்தபோது சுற்றியுள்ள மரங்களில் மயில்கள் காக்கும் போல் இருந்தன. அந்த இடத்தின் தூய்மையும் அமைதியும் அவர்களுக்கு நம்பிக்கையை ஏற்படுத்தின. குழந்தைகள் தூங்கிக் கொண்டிருந்தனர். அவர்களது முகங்களில் அமைதி தெரிந்தது. தளபதி அருகில் சென்று பார்த்தார். இவர்கள்தான் நம் இளவரசர்கள், நந்தனியும் அருண்ராஜாவும் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். அரசருக்கு தகவல் அனுப்பப்பட்டது. அவர் அதை கேட்டவுடன் கண்ணீர் வழிந்தார். என் பிள்ளைகள் உயிருடன் இருக்கிறார்கள் என்று நெகிழ்ந்தார். அன்று மாலை அரசர் நேரில் வந்து தனது பிள்ளைகளை கட்டித் தழுவினார். வேலனே, நீங்கள் எங்கள் கண்களை திறந்தவர். நாட்டின் உண்மையான காவலர் நீங்கள் என்றார். நீதியின் வெற்றி அரச மண்டபத்தில். அரச மண்டபத்தில் வேலனுக்கு காட்டின் காவலர் என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அவரது வனப்பகுதி இனிமேல் இளவரசர் காட்டு பாதுகாப்பு பகுதி என்று அழைக்கப்பட்டது. ஆனால் வேலன் மனத்தில் ஒரு கேள்வி மட்டும் இருந்தது. இவர்களை யார் கடத்தினார்கள்? அரசர் தனது ஒட்டர்களை அனுப்பி விசாரிக்கச் செய்தார். வந்த செய்தி அவருக்கு அதிர்ச்சி அளித்தது. இந்த கடத்தலுக்கு பின்னால் இருந்தது அவருடைய மனைவி மற்றும் அவளுடைய குடும்பம். அவர் நேரடியாக
மனைவியிடம் விசாரிக்கச் சென்றார்.
அவள், உங்கள் அண்ணனின் ராஜ்யத்தை என் தம்பிக்கு கொடுக்க வேண்டும் என்றாள். அதனால் நடந்ததை கேட்ட அரசர் நீதி நிலைநிறுத்த வேண்டிய அவசியத்தை உணர்ந்தார். தனது மனைவியை சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். மேலும் அவளுடைய தந்தையின் நாட்டின் மீது படையெடுத்து அவரையும் அவருடைய மகனையும் ஒழித்தார். அந்த நாட்டை தன் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்தார். பின்னர் தனது அண்ணனின் பிள்ளைகள் நந்தனியையும் அருண்ராஜாவையும் இரண்டு ராஜ்யங்களுக்கும் அரசர்களாக அறிவித்தார். தன் மனைவி செய்த பாவத்திற்கு கூட துணை போகாமல் நீதிக்கே துணையாக இருந்ததால் மக்கள் அவரை நீதிவேந்தன் என்று புகழ்ந்தனர்.
இந்த கதையை முழுமையாக கேட்டமைக்கு Sashtik Inspire channel சார்பாக நன்றி. இது போன்ற கதைகளை கேட்க விரும்பினால் நம்முடைய Sashtik Inspire channel உடன் இணைந்து இருங்கள். நன்றி.